போலாம்.
ம்.
ஏய், இந்த ஆட்டோ வந்து குமார் ஆட்டோ மாதிரி இருக்கே சார். இந்த auto driver Kumar
auto driver இது ஆட்டோ ஏன் ஆட்டோ தான்மா?
சார், அது அவரோட ஆட்டோ சார் அது.
இல்ல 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 ஏன் ஆட்டோ தான். ஓ, நீங்க இந்த சொட்டையா பாரு குமாரா சொல்றீங்களா?
ஆ, ஏன் உங்களுக்கு மட்டும் நிறைய முடி இருக்குதா?
இல்ல இல்ல, நான் மொட்டை கோயிலுக்கு இது பண்ணிருக்கேன்.
ஓஹோ, ஆ, அப்படிங்களா?
ஆ, ஆக்சுவலா எனக்கு முடி நிறைய இருக்கும், கர்லிங் முடி மாதிரி நிறைய இருக்கும்.
ஓஹோ,
இப்ப இல்ல, நான் அடிச்சிருக்கேன் ஒரு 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 படத்துக்காக வேண்டி.
என்ன தரு?
நான் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ சார், ஆ பரவாயில்லையே.
ஆமா ஆமா ஆமா. இவர் இது ஏன் ஆட்டோ தான். சிட்டியில் எனக்கு முப்பத்தி ரெண்டு ஆட்டோ ஓடுது.
ஆ,
முப்பத்தி ரெண்டு ஆட்டோ ஓடுது, உன் பேர்ல ஓடுதா?
ஓஹோ, என்ன யாரு?
அது அங்கிட்ட யாரோ போன்ல பேசிட்டு இருக்காங்க. ம், முப்பத்தி ரெண்டு ஆட்டோ ஓடுது.
ஆ ஆ.
பட் வந்து இவர் இன்னைக்கு டியூ கட்டல. அந்த குமாருங்கிற பையன் இருக்காப்புல, டியூ கட்டல.
ஆமா ஆமா ஆமா. சொந்த ஆட்டோன்னு சொன்னாருங்க, சொந்த ஆட்டோன்னு சொன்னாருங்க.
மாசத்துல ஆ சொந்த ஆட்டோ கிடையாது, அவன் பிராடுகாரன்.
யாரு அவனா நீயா?
அப்படியா? யாருங்க இது?
அதை தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். அந்த சைடு எவனா போன்ல பேசியிருக்காங்களா, எவ்வளோ இருக்காங்க அங்கிட்டு யாரோ நிற்கிறாங்க ஆளுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ, அவன் ஒரு பிராடுகாரன். எனக்கு சிட்டியில் முப்பத்தி ரெண்டு ஆட்டோ ஓடுது, மினி பஸ் மூணு ஓடுது.
ஓ,
பஸ் லாரிலாம் ஓடுது, உன் பேர்ல ஓடுதா?
என்ன திரும்ப திரும்ப.
இல்லை அது அதுதான் நான் யாரோ உள்ள இருக்க வண்டி உள்ள இருப்பான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அதான் மினி பஸ் எல்லாம் போகுது போகுது வருது வருது.
ஆ ஆ ஆ, போகுது வருது.
இவன் வந்து பணம் டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டணும்ல.
ஓஹோ, அப்படிங்களா?
அவன் குடிச்சு குடிச்சிட்டு அவன் குடிகாரன். ஆமா, குடிச்சு குடிச்சிட்டு படுத்துருவாப்புல.
அவரை பார்த்தா அப்படி தெரியலங்களே, ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி இருக்காரு.
இல்ல இல்ல, ஐயோ பிராடுங்க, ஐயோ ஏகப்பட்ட போர்ஜரி பண்ணியிருக்காப்புல.
ஆ,
ஆ, உங்க வீட்டுல கூட நேற்று ஏதோ குமார் வீட்டுல கூட நீங்க ஏதோ கணக்கு எடுத்துருந்தீங்கல்ல, அப்ப நான் அந்த பக்கத்து வந்தேன்.
ஓஹோ, ஆ, ஆமாங்க. அப்படிங்களா?
உங்க பேரு?
என் பேருங்களா?
ஏ வேணாம்.
நீங்களே சொல்லுங்க பாக்கலாம்.
ஆஹ் எனக்கு உங்களை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி தோணுது.
ஆ, ஆ.
நான் இல்ல அது என்னன்னா செல்லம்மா ஒரு பேர் வச்சு கூப்பிடலாம்னு.
எது என்ன மாதிரி தோணுது? ஓஹோ,
நீங்க சக்கரை மாதிரி இருக்கீங்க. ஆ
ஆ,
சக்கரையா இல்ல நாட்டு சக்கரையா?
யாருங்க?
ஆ அதான் யாரோ பேசுறாங்க என்னன்னு தெரியல. ஆமா, அதான் நீங்க நான் உங்களை சக்கரைன்னு கூப்பிட்டுமா?
ம்.
ஆ அது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு உங்க கூட பேசுறதுக்கு.
ஓகேங்க. அப்படி தெரியலீங்களே நீங்க வைக்கப்படுற மாதிரி.
ஆ இல்ல இல்ல, எனக்கு வெக்கம் வந்து வெளியே தெரியாது எனக்கு. ஆமா ஆமா.
அப்படிங்களா?
Action madam, action.
ஆ அது போதும் போதும், இதுக்கு இதுக்கு மேல அந்த வாய்ஸ் வர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
ஆ அது ஏதோ சைடில் ஏதோ வாய்ஸ் கிராஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வாய்ஸுக்கு நாலு கூடு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வராது இனிமே.
ஆமா ஆமா. ஆ, ஆ. இல்ல நீங்க பேசுறதும் அவரு சொல்றதும் பாத்தீங்கன்னா ஓகே ஓகே ஓகே.
இல்ல இல்ல, அவன் ஏதோ போன்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஓகே.
ம், ம்.
அதனால எனக்கு இவ்வளவு, நான் கொஞ்சம் பேசிக்காவே எங்க ஃபேமிலி கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி. அது நேற்று அந்த கார்ல வரும்போது கிராஸ் பண்ணும்போது நீங்க அவங்க வீட்டுல இருந்து பேசிட்டு இருந்தீங்க.
ஓஹோ ஓஹோ. ஓட்டு கணக்கு எடுக்க போனேன்.
ஆ ஆமா ஆமா.
அவர் சாரை பார்த்தேன். ஏதோ பொண்ணு கேக்குறேன் அப்படி இப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு.
ஐயோ ஆ அதானே.
சரி ஓகே, எங்க மம்மி டாடிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
இல்ல அவங்க அவரு ரேஞ்ச் என்ன, உங்க ரேஞ்ச் என்ன? இல்ல நீங்க இருக்க அழகுக்கு
ஓகே. Hello, no touch.
இல்ல என்ன இல்ல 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 நல்லா இருக்கீங்க நீங்க, நல்ல ஆளு, முத முதன்னு இருக்கீங்களா, அதை பார்த்து அவன் ஆசைப்பட்டிருப்பான்.
ஆ ஆ ஆம். <laughs> ஓஹோஹோ.
நீங்க அப்படி நம்பிடக்கூடாது, புரியுதுங்களா?
ஆ ஆ.
இப்ப பாருங்க, நான்
நம்பிடாதீங்க.
பாருங்க, நான் யாருக்கிட்டயுமே பேச மாட்டேன். இப்போ லேடிஸ் நம்பரே என்கிட்ட கிடையாது.
ஆ. அப்படிங்களா?
ஆமா ஆமா, அது உங்களை பார்த்தோன்னே தான் எனக்கு அது என்னன்னு தெரியல, அது என்ன அறியாம ஒரு ஒரு ஃபீல் சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னு தெரியல.
ம். ம். என்ன ஃபீலுங்க? ஆ.
அது அப்படிதான் கேட்க, அது ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
ஆ. ஆ.
நான் அதுதான் சொல்றேன், நீங்க அவனை எதுவும் மேரேஜ் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்ல இல்ல.
ஆ அதானே.
அவங்க கேட்டாங்க.
ஆ
நான் எங்க மம்மி டாடிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
உங்க மம்மி டாடி எதுவும் அந்த ஐ அந்த ஐடியால இருக்காங்களா?
என்னன்னே தெரியலங்க. அவங்க வந்து பேசுறேன்னாங்க, அவ்வளவுதான்.
ஆ இல்ல நீங்க ஐயோ நீங்க இருக்க அளவுக்கு ஏங்க சக்கரை மாதிரி இருக்கீங்க நீங்க. ஆ அந்த குலோப் ஜான் இருக்குல்ல, குலோப் ஜானை செஞ்சு உருட்டி உள்ள போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சக்கரை மாதிரி இருக்கீங்க.
ஆமாங்க. ஆஹா. அந்த எண்ணெயில போடும்போது அது கேவலமா இருக்குமே.
ஆ ஆ ஆ இல்லை அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ.
ஆமா அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆஹா.
அந்த மாதிரி நீங்க அழகா இருக்கீங்க.
ஆ.
நீங்க உங்களுக்கு அவங்களுக்கு எப்படிங்க டிஃப்ரெண்ட் ஆகும்? நீங்க அவனை கழட்டி விட்டுருங்க.
நான் சொல்லிடுறேன், வேணான்னு சொல்லிடுறேங்க.
ஆ வேணாம்னு சொல்லிருங்க அப்படின்னு.
வேணான்னு சொல்லி.
அதெல்லாம் உன் வேலையை.
எனக்கும் மேரேஜ் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் இப்போ.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஐயோ எனக்கு உண்மையிலுமா நான் தொட்டுக்கலாமா ஒரு தடவை உங்களை? ஆ ஆ ஐயோ ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
லைட்டா.
ஆ சரி சரி. ஆ ஆமாம், நான் உங்களை சக்கரைன்னு கூப்பிடுறேன் இனிமே.
சரிங்க.
இனிமேல் லைஃப் ஃபுல்லாக நான் உங்களை சக்கரைன்னு தான் கூப்பிடுவேன். நீங்கள் என்னை எப்படி கூப்பிடுவீங்க?
ஓகே. தொட்டு நக்குறே நக்குற.
ஐயோ அட என்ன இப்படி சிரிக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா இருக்கு. ஆ இனிமே அவன் கூட ஆ அதுதான் அழகு எனக்கு.
மொட்டை மொட்டைன்னு கூப்பிடுறேன். ம்.
இனிமே அவன் கூட நீங்க பேச வேண்டாம், அவனை பார்க்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா அவனை பார்த்தாவே அவ்வளவுதான், அவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாவே விடியாது.
சரிங்க. ம். ம். ஆ.
ஆமா, அதனால அவன் வேண்டாம்.
சீ, அவர் அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ இல்ல எனக்கு என்னமோ நீங்க அவங்ககிட்ட கவுந்துருவீன்னு பார்த்தேன்.
ரொம்ப நல்லவர் அவரு.
அவன் உங்களை மயக்கிடுவாங்க, சிரிச்சு சிரிச்சு மயக்குவான் அவன்.
சீ சீ சீ. ஆ. ஆ.
ஆ இதுலலாம்
நீங்க கூட தான் நல்லா பேசுறீங்க. அப்புறம் என்ன மாட்டிக்கிட்டீங்களா என்ன?
ஏ இல்ல இல்ல நான் ஐயோ ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
ஆ. ஆ.
அது ஐயாயிரம் ஓல்டு பவர் பவர் இருக்குல்ல, அதுல கை வச்ச மாதிரி இருக்கு. ஐயோ
செத்துருவடா நீ.
என்னங்க யாராவது விட்டு வச்சிருக்கீங்களா? அவங்க நம்ம பேசுறதுக்கெல்லாம்.
ஆ அது இல்ல அந்த பக்கத்து ஏதோ கமல், நான் ஷூட்டிங்ல இருக்கேன்ல, பட் அங்க யாரோ ரிஹர்சல் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஓஹோ. ஓ.
Super star.
ஆ rehearsal பாக்குறாங்க.
ஓஹோ.
ஓகே, நம்ம வந்து டெய்லி நம்ம டெய்லி உங்களை பார்க்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும் நாலு புழுசா.
ஆ. ம். ஆ. ம்.
அதுதான் எனக்கு ஆசை. ஆ ஆமா ஆமா.
அப்படிங்களா? ஆ.
இனிமே இந்த ஆட்டோவை பேசாம அவன்கிட்ட கொடுத்துருவோமா, போயிட்டு போறேன்.
பாவங்க, குடுத்துருங்க.
ஆ அவன்கிட்டே வச்சு சொல்லிடுவான்.
ஓகேங்க.
நமக்கு தான் முப்பத்தொரு ஆட்டோவை உன் பேர்ல எழுதிடுறேன். அந்த மினி பஸ்ஸையும் ஆ முப்பத்தோரு ஆட்டோவை உன் பேர்ல எழுதிடுறேன்.
அப்படிங்களா? ஆ.
அந்த மினி பஸ் இருக்குல்ல, மினி பஸ்ஸையும் உன் பேர்ல எழுதிடுறேன்.
ஆஹா.
ஆ எல்லாமே பேங்க் பேலன்ஸ் மட்டும் என் அக்கௌண்ட்ல இருக்கட்டும்.
அப்படிங்களா? ஏங்க?
ஆ
விட்டுட்டு ஓடுறதுக்கு தான்.
அது ஏன்னா அது டயலாக் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க நினைக்கிறேன்.
ம்.
இந்த ஏரியா ஃபுல்லாக ஷூட்டிங் ஏரியா.
ஆ.
ம்
அப்படிங்களா? ஓகே. நீங்க என்ன நடிக்கிறீங்க?
நான் வந்து ரெண்டு படத்துல ஹீரோ நடிச்சிருக்கேன்.
ஓ my God!
ஒரு ஆ ரெண்டு படத்துல ஹீரோ நடிச்சிருக்கேன்.
ஹீரோவா? ஆ.
ஆ அது ரெண்டு படத்துல ஹீரோ நடிச்சிருக்கேன்.
ஆ.
அவர் ரெண்டு படத்துல வில்லன். ஆமா, ரஜினி கூட.
அப்படிங்களா? <laughs> வில்லனா நடிச்சாதாங்க உங்களுக்கு சே நல்லா சூப்பரா இருக்குங்க.
இதுக்கு மேல அந்த வாய்ஸ் வந்துச்சுன்னா இப்ப நானே இந்த கல்லை எடுத்து, இந்த கல் இருக்குல்ல, இந்த கல்லு தான் இனிமே பேசும்.
ஆஹா. ஆ. ஆமாங்க. அப்படிங்களா?
ஆமா, அது மாதிரி இருக்கும்.
ஆ.
அதனால எனக்கு இந்த கல்லு விட நீங்க பக்கத்துல இருக்கும்போது நான் கல் எடுக்கிறேன் பத்தியலா.
ஆ. ஆ. ஏங்க ஏங்க மண் எடுத்து என் மேல துடைக்கிறீங்க?
மண் இல்லைங்க, ஒரு பாசத்துல.
ஆ. பாசத்துல துடைக்கிற மாதிரி இல்லையே. கைய அழுக்கெடுத்து துடைக்கிற மாதிரிலாம் இருக்குது.
இல்லைங்க, அப்படி பண்ணுவனா? ஏன் சக்கரை மேல சக்கரை குட்டி அப்படி பண்ணுவனா?
ம்ஹ்ம்.
ஆ சரி சரி, நம்ம நம்ம எப்ப பார்க்கலாம் அடுத்து?
அடுத்தா?
ஆ சுடுகாட்டுலையா?
ஏங்க டயலாக் பேப்பர் படிக்கிறேன் படிக்கிறேன்றீங்க.
யாரோ
ஆனா நம்ம பேசுறதுக்கு ஆப்போசிட்டா பேசுற மாதிரிலாங்க இருக்கு.
அதான் யாரோ சரி, நம்ம பின்னாடி போயிருவோமா?
எது பின்னாடி?
யாரு அந்த வண்டிக்கு பின்னாடி போயிருவோமா?
ம்.
ஆ வாங்க வாங்க வாங்க, நம்ம அந்த வண்டிக்கு பின்னாடியே போயிருவோம்.
ஆ.
இங்க யாரோ நம்மளை வேகு பாக்குறாங்க, வண்டிக்கு பின்னாடி போயிருவோம்.
ஆ. ஆ. ம்.
ஆ
ம். ம்.
அப்படி உட்காருங்க. இங்கதான் யாரும் வரமாட்டாங்க, அந்த ஆட்டோக்காரன் கூட வரமாட்டான்.
ம். ம்.
ஆ
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐயோ, இந்த ரூமை கொஞ்சம் திறந்து விட்டா நல்லா இருக்கும்.
எதுக்குங்க?
ஆ இல்ல, இந்த காத்து வரும்ல அந்த சைட்ல இருந்து,
இல்ல பரவாயில்லங்க. இந்த மரத்து காத்து நல்லாதான் இருக்கு.
மரத்து காத்து நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம்.
எனக்கு இது திறந்துருந்தா நல்லா இருக்கும் போல தோணுது.
சீ சீ.
பூட்டு சாவி உங்கள்ட்ட எதுவும் ஏற்பண்ணு இருக்கா?
ஏங்க?
அதை திறந்துட்டோம்னா நம்ம உள்ள போய் உட்காந்து ஜாலியா பேசலாம்ல.
ஐயோ வேணாங்க வேணாங்க.
ஆ ஏன் ஏன் சக்கரை?
நீங்க வெளியிலயே உட்காந்து ஜாலியா பேசுங்க. ஐயோ வேணாங்க.
என்ன சக்கரை?
No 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 no. நீங்க வெளிய இருந்தே பேச.
கரைக்கிறேன். இது வேலைக்கு ஆகாதுங்க.
சரிங்க நான் கிளம்புறேன்.
ஏன்?
டைம் ஆயிடுச்சுங்க.
ஐயோ சக்கரை.
<laughs> நீங்க நாளைக்கு அ இதே டைமுக்கு நீங்க வாங்க.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ ஓகே.
அ நம்ம மீட் பண்ணலாம்.
நான் நைட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே மாட்டேன், உங்களே நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
ஏங்க? <laughs>
ஆ வரவா? ஆ ஓகே.
ஓகேங்க.
ஐயோ ஆ ஓ பாய் பாய் பாய்.
<laughs> பாய். <laughs>